எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, மகாதேவியை ச வித்மகே விஷ்ணு பத்னியை ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் தனுத்தராய வித்மகே சர்வசக்தியை ச தீமகே தன்னோ தரா பிரச்சோதயாத். ஓம் மகாதேவியை ச வித்மகே விஷ்ணு பத்னியை ச தீமகி தன்னோ நீலாதேவி பிரச்சோதயாத். அக்ஷய திதியை பற்றிய அரிய பல தகவல்களை கொடுக்க கடமைப்பட்டுள்ளோம். சித்திரை 27 10/5/2024 வெள்ளிக்கிழமை. அட்சய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்ர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அட்சய திருதியை தினத்தன்று தான் கிருதயுகம் பிறந்தது. கங்கை பூமியை முதல் முதலில் அட்சய திருதியை தினத்தன்று தான் தொட்டது. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றது அட்சய திதி தினத்தன்று தான். அட்சய திதியை நன்னாளில் தான் மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றாள். அட்சய திதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்ர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அட்சய திதி தினத்தன்று தான் ஐஸ்வர்ய லக்ஷ்மி தானிய லட்சுமி அவதாரங்கள் நிகழ்ந்தன. அட்சய திதி தினத்தன்று தான் குபேரன் நிதி கலசங்களை பெற்றார். சிவபெருமான் அன்னபூர்ணியின் பிட்டாடனராக வந்து யாசகம் பெற்றது அட்சய திதி தினத்தன்றுதான். பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவர் என்று புராணம் சொல்கிறது. அட்சய திதி தினத்தன்றுதான் அவர் காய்கறி மூலிகைகளை உருவாக்கினார். அக்ஷய திதி தினத்தன்றுதான் விஷ்ணுவின் ஆறாம் அவதாரமான பரசுராமர் அவதரித்தார். ரோகிணி நட்சத்திரம் நாளில் வரும் அக்ஷய திதி மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அக்ஷய திதி நாளில் தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். வடமாநிலங்களில் அக்ஷய திதி தினத்தன்று திருமணம் நடத்துவதை புனிதமாக கருதுகிறார்கள். ஹரியானா, பஞ்சாபில் அதிகமாக உள்ள ஜாட் இனத்தவர்கள் அட்சய திதியை தினத்தன்று மறக்காமல் மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு செல்வார்கள். ஜெயின் இனத்தவர்களுக்கு அட்சய திதியை புனித நாளாகும். வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அட்சய திதியை நாளில் தான் தொடங்குகிறார்கள். ஒரிசாவில் வீடு கட்ட, கிணறு தோண்ட சிறந்த நாளாக அட்சய திதியை தினம் கருதப்படுகிறது. பீகார், உத்தரப்பிரதேசத்தில் நெல் விதையை விதைப்பை அட்சய திதியை தினத்தன்று தொடங்குவார்கள். அட்சய திதியை நன்னாளில் தான் உணவு கடவுளான அன்னபூர்ணி அவதரித்தாள். அட்சய திதி அன்று தங்கம் வாங்க இல்லாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும், தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். அட்சய திதி தினத்தன்று தான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அக்ஷய திதி நாளில் தான் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வர் மணந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அமாவாசைக்கு மூன்றாவது நாள் அட்சய திதியை மூணாம் எண்ணுக்கு அதிபதி குரு.
இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவதாக சிறப்பு பெறுகிறது. ஒரு தடவை சாபம் பெற்றதால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆகிவிடுகிறார். மனம் திருந்திய சந்திரன் அட்சய திருதியை தினத்தன்று அட்சயவரம் பெற்றார். மீண்டும் அட்சய தினத்தில் இருந்து வளரத் தொடங்கினார். அரிதான வேலையை சந்திப்பதை அலப்பிய யோகம் என்கிறது சாஸ்திரம். அட்சய திதியை அலப்பிய யோகத்தில் சேரும். ஆகவே அரிதான அட்சய திதியை தவறவிட்டால் பிறகு ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அட்சய திதியைக்கு இன்னொரு காரணம் சொல்வார். அதாவது அடிபடாத இரண்டாக உடையாத முழு அரசிக்கு அட்சதை என்று பெயர்தான். சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது என்றும் அர்த்தம். அட்சதையால் அட்சனை மதுசூதனை வணங்குவதால் அந்த தேதிக்கு அட்சய திதி என்று பெயர் அமைந்ததாக சொல்கிறது புராணம். அட்சய திதி தினத்தை சமணர்கள் அட்சய தீச் என்கிறார்கள். ரிஷபதேவர் எனும் தீர்த்தங்கரரின் நினைவு நாளான அட்சய திதி தினத்தை சமணர்கள் அனுசரிக்கிறார்கள். அட்சய திதி விரதத்தை முன் முதலில் கடைபிடித்தவர் மகாதயன் என்றும் இந்த வியாபாரி ஆவார். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பது அட்சய திதியை பண்டிகையின் முக்கிய நோக்கமாகும். அட்சய திதி அன்று அதிகாலை நீராடி சிவன் நாராயணன் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அட்சராபியாசம் செய்யும் சடங்கு அட்சய திதி நாளில் செய்யப்படுகிறது. மகாலட்சுமி திருநாளில் திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திதியை தினத்தன்று தான் சிறப்பு வரம் பெற்றார். கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள முழைனர் ஸ்ரீ பரசுநாதர் கோவில் அட்சய திருதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசுமாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள். அப்போது சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. தமிழ்நாட்டில் அட்சய திருதியை விழா திருப்பரங்குன்றம், திருச்சோற்றுத்துறை, விளங்குளம் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்கள் போய் சேரும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ருக்கடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அட்சய திருதியை நாளில் கூடுதல் பலன்களை தரும். மேற்கு வங்காளத்தில் அட்சய திருதியை தினத்தன்றுதான் விநாயகரையும் லட்சுமியையும் வணங்குவது புது கணக்கு தொடங்குகிறார்கள். ஏழுமலையான் தன் திருமணத்துக்காக குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணம் சொல்கிறது. அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியிடம் மனம் உருகி வணங்கி செல்வத்தை பெறுவதாக ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று குபேரலட்சுமியை பூஜை செய்வது செல்வம் தரும். அட்சய திருதியை தினத்தன்று அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவிடற்கரிய பலன்களை தரும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிக உயர்வாக கருதப்படுகிறது.
அட்சய திருதியை அன்று லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டில் செல்வம் பெருக செய்வாள். அட்சய திருதியை அன்று மிருத்யுஞ்ச மந்திரத்தை எழுதி குழந்தைகளின் தலையணை அடியில் வைத்தால் கண் திருஷ்டி கழியும். அட்சய திருதி அன்று வீட்டில் நான்கு மூலைகளும் சோழிகளை போட்டு வைப்பது மரபு. இது செல்வத்தை கொண்டு வரும் அம்சமாகும். அட்சய திருதி தினம் சத்ருசாந்தி பூஜைக்கு ஏற்ற தினமாகும். இதனால் எதிரிகளின் தொல்லை ஒழியும். அட்சய தினத்தன்று மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜபித்தால் நோய்களின் வீரியம் குறையும். அட்சய திருதி தினத்தன்று சிவனே அன்னபூர்ணியிடம் உணவு பெற்றதால் நமசிவாய மந்திரம் என்று அன்று முதல் சொல்லத் தொடங்கலாம். பிறகு தினமும் 108 முறை நமசிவாய சொல்லி வந்தால் பார்வதி பரமேஸ்வரர் அருள் கிடைக்கும். அட்சய திருதி தினத்தன்று பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தால் நீராடினால் நமது எல்லா பாவங்களும் விலகிடும் என்பது ஐதீகம். அதற்கு மேலாக கர்நாடக மாநிலத்தில் அட்சய தினத்தன்று பெண்கள் ஒரு மண்டபத்தில் கலசம் வைத்து அதில் கௌரியை எழுந்தருளச் செய்து சொர்ண கௌரி விரதம் கடைபிடிப்பார்கள். இதன் மூலம் பார்வதி தேவி தங்கள் வீட்டுக்கு வருவதாக நம்புகிறார்கள். அட்சய திதி என்று தினத்தன்று கும்பகோணம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் உள்ள 16 பெருமாள் கோயில்களில் இருந்து 16 பெருமாள்கள் கருட வாகனத்தில் புறப்பட்டு வருவார்கள். கும்பகோணம் பெரிய கோவில் பெரிய தெருவில் 16 பெருமாளும் ஒரே சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள். அந்த அற்புத தரிசனம் ஆண்டுக்கு ஆண்டுக்கு ஒரு தடவை நடைபெறும். அன்று 16 பெருமாள்களை வழிபட்டால் வாழ்வில் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அட்சய தினத்தன்று நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி கூடை போன்றவற்றை தானமாக தர சொல்கிறது பவிஷ்ய புராணம். அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருள்கள் அளிப்பவருக்கு நிறைவாக பெருகும். அட்சய திருதியை நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அளித்து வணங்க வேண்டும் என்கிறது தர்மசாஸ்திரம். தண்ணீர் நிரம்பிய குடத்தை தானமாக தருவது சிறப்பு என்கிறார்கள். இதனை தர்ம கடம் என போற்றுவர். அட்சய திருதியை நாளில் காலையில் எழுந்து நீராடி உணவு ஏதும் உட்கொள்ளாமல் கடவுளை வழிபட்டு தானம் அளித்து பிறருக்கு அன்னம் அளித்தே பிறகு உணவு ஏற்க வேண்டும். இது மன தூய்மையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது. இதில் அறநெறியும் சேர்ந்திருப்பதால் பிறவி பயனும் கிடைக்கிறது. அட்சய திருதியை நாளில் வசந்த மாதவாய நமக என்று சொல்லி 16 உபசாரங்களால் வசந்த மாதவனை வழிபடுங்கள். முக்கியமான ஒன்று, தானம் செய்ய உகந்த நாளில் தங்கம் வெள்ளி வாங்கி சேமிப்பில் இறங்குவது சாஸ்திரத்துக்கு உடன்பாடு இல்லை என்பது முக்கியம். அட்சய திருதியை தினத்தன்று ஆலம் விலையில் மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜபித்து வியாபாரம் நடக்கும் கடையில் வைத்தால் வியாபாரம் பெருகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ரு பூஜை 3000 மடங்கு நல்ல பலன்களை தரும்.
அட்சய தினத்தன்று தானம் செய்வது பல கோடி மடங்கு கூடுதல் பலனை தரும். ஏழ்மையாக இருந்தாலும் அட்சய திருதியை தினத்தன்று தானம் செய்வதால் செல்வம் கிடைக்கும் என்று பவிஷ்ய புராணம் கூறுகிறது. ஒவ்வொரு அட்சய திதிக்கும் தவறாமல் தானம் செய்தால் மறுபிறவில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம். மகாலட்சுமியின் அருள் பெற வேண்டுமானால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி மகாலட்சுமி பெயரை உச்சரித்தாலே போதும், செல்வம் தானாக தேடி வரும். இப்போது இவ்வளோ பலன்கள் சொல்கிறோம். இவ்வளோ பலன்களை இந்த புராணம் சொல்கிறத சொல்லி, இப்போது நம்மளால் முடிஞ்சது நம்மளுடைய யதாசக்திக்கு ஏற்றாற்போல் 1 ரூபாய்க்கு நாட்டு சக்கரை வாங்கி எறும்பு புத்துல போனால் அது ஒரு தானம் தான். அதே சமயத்தில் எல்லாத்தையும் விட சிறந்து இந்த அட்சய திருதியை அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், ராமநாமம், கிருஷ்ணநாமம் அப்படி இந்த நாமத்தை ஜபித்தாலே போதும். அதுவே மிச்ச எல்லா செல்வங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் நோயில்லாத வாழ்க்கையும் நாம் வாழ்க்கையில் என்னென்ன அடைய வேண்டும் லட்சியங்கள் என்பதை அதை நிவர்த்தி செய்து பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய நாளாக அட்சய திருதியை நாள். தங்கம் வாங்கிறதான்றது இல்லை, அது நம்மளே நம்மளை ஏமாற்றிக்கிற மாதிரி ஏறுது. இருக்கிறவா வாங்கலாம், இல்லாதவ பற்றி வருத்தப்படக்கூடாது இல்லை. இப்போ இருக்க இதில் உப்பே தங்கத்தை விற்கிறது, உப்புலேயே மகாலட்சுமி அம்சம். அதனால தான் எப்போதுமே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எது வாங்கினா உப்பு வாங்குன்னு சொல்லுவோம் ஆற்றுல, எல்லார் வீட்லேயும் சரி. அது மாதிரி எல்லாருக்கும் என்னென்ன முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி சிறிதளவாக இருந்தாலும் மனசு பெருசாக இருந்தால் போதும். அதை உணர்ந்து நாமும் நலம் பெற்று நாடும் வளம் பெற்று ராமராஜ்யம் ஏற்பட்டு அட்சய திருதியை நாளில் எல்லோரும் எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் பெற்று வரும் என்று மகாலட்சுமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.